Okay, fine. அப்போ இன்னைக்கான பகுதிக்குள்ளே வருவோம். இன்னைக்கு என்ன அப்படின்னு சொன்னால், நாங்கள் தியரி கிளாஸ்லேயும் படிக்காத ஒரு பகுதி, கிரேட் 11 ஆக்களுக்கு ஆக முக்கியமான ஒரு பகுதி. ஒரு ஃபைனல் எக்ஸாம் எழுதுகிற ஒரு ஆளுக்கும் இதிலிருந்து ஒரு 3 மார்க்ஸ் 4 மார்க்ஸ் மாதிரி கிடைக்கலாம். சரியா? மினிமம் இல்லை, மேக்ஸிமம் ஒரு 4 மார்க்ஸ் மாதிரி கிடைக்கலாம். என்ன பாடம் அப்படின்னால் ரசாயன பிணைப்புகள், கிரேட் 10 UNIT 10. சரியா? 10வது அலகு ரசாயன பிணைப்புகள். சரிதானே? ரசாயன பிணைப்புகள் அப்படின்ற பாடம் தான். ஓகே, இந்த ரசாயன பிணைப்புகள் ஆக முக்கியமான பகுதி எது அப்படின்னு சொன்னால் அந்த லூயிஸ்ட கட்டமைப்பு, அந்த அந்த ஸ்ட்ரக்சர்லாம் வரைகிற அந்த ஒரு பகுதி தான். சரியா? சரி, அதைத்தான் மெயின் பண்ணி செய்கிறேன். மற்ற பகுதிகள் மேலோட்டமாக சொல்லி தருவேன். ஓகே தானே? ரசாயன பிணைப்பு, ரசாயன பிணைப்பு. சரி, கவனிச்சுக்கோங்களேன். பிணைப்பு அப்படின்னா என்னது? பாண்ட் அப்படின்னு சொல்லுவோம். இங்கிலீஷ்ல என்னன்னு சொல்லுவோம்? பாண்ட் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஃப்ரெண்டுக்கும் இன்னொரு ஃப்ரெண்டுக்கும் இடையில இருக்கிறது என்னது? ஒரு பாண்ட். சரியா? எங்களோட பேரண்ட்ஸுக்கும் எங்களுக்கும் இடையில இருக்கிறது என்னது? ஒரு பாண்ட். எங்களுக்கும் எக்ஸ்ன்ற ஒரு ஆளுக்கும் இருக்கிறது என்னது? ஒரு பாண்ட். சரியா? EX இல்லை, சும்மா சிம்பிள் எக்ஸ். சரிதானே? ரைட். அப்போ ரெண்டு பேருக்கு இடையில அல்லது ஒரு ஒரு குரூப்புக்கு இடையில இருக்கிற அந்த நல்லிணக்கம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதைத்தானே ஒரு பாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே படிக்க போறது அந்த பாண்ட் இல்லை, ரசாயன பாண்ட், அதாவது கெமிக்கல் பாண்ட். சரியா? ரசாயன பிணைப்பு அப்படின்னு சொல்றது ஒரு மூலகத்துக்கும் இன்னும் ஒரு மூலகத்துக்கும் இடையில இருக்கிற அந்த ஒரு என்னது பிணைப்பை சொல்லுவோம். சரியா? ஒரு மூலகத்துக்கும் இன்னொரு மூலகத்துக்கும் இடையில இருக்கிற அந்த ஒரு நட்பு, அது சம்பந்தமா படிக்க போறோம். சரியா? ரைட். அதைத்தான் நாங்கள் இங்க பிணைப்பு அப்படின்னு சொல்றது. சிம்பிளா சொல்றேன்டா, இப்போ உதாரணத்துக்கு ஐதரசன்ற ஒரு மூலகம் குளோரின்ற ஒரு மூலகத்தோட என்ன மாதிரியான ஒரு பிணைப்பு வச்சிருக்கும், என்ன மாதிரியான ஒரு நட்பு ஒன்று இருக்கும் அப்படின்ற சம்பந்தமா படிக்க போறது தான் இந்த பாடத்துல பார்க்க போறோம். சரியா? ரசாயன பிணைப்புகள். சரிதானே? நாங்கள் ஆல்ரெடி கிரேட் 10 UNIT 3ல கற்ற எண்களை உருவாக்கினோம், நேர எண்களை உருவாக்கினோம், அணை எண்களை உருவாக்கினோம். ப்ளஸ் மைனஸ் தானே, ஒன்று ஒன்று என்ன செய்யும்? கவரும் அப்படின்னு சொன்னா, கவர்றதால சேர்வைகள் உருவாகும்னு சொன்னா அந்த ரெண்டு பேருக்கும் இடையில என்ன சேர்வை உருவாகும்? அயன் சேர்வை உருவாகும். அதனால அந்த ரெண்டு பேருக்கும் இடையில உருவாகிற பிணைப்பு அயன் பிணைப்பு அப்படின்னு சொன்னோம். சரியா? ரைட். இதன் அடிப்படையில தான் நாங்க என்ன செய்ய போறோம் அப்படின்னால் பிணைப்புகளை ரெண்டு வகைப்படுத்த போறோம். அப்போ ஆல்ரெடி படிச்சது தான் இங்க தனியா ஒருத்தரை மட்டும் பார்க்க போறோம். சரியா? அப்ப ரசாயன பிணைப்புகள், திரும்பவும் சொல்றேன், பிணைப்பு என்னது? ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிற உறவு, அவ்வளவுதான். இங்க ரெண்டு மூலகங்களுக்கு இடையில இருக்கிற உறவு. சரியா? ரைட்.
இந்த ரசாயன பிணைப்பை பிரதானமாக ரெண்டு வகைப்படுத்திலும். முதலாவது என்ன அப்படின்னு சொன்னால் அயன் பிணைப்பு. முதலாவது என்னது? அயன் பிணைப்பு. ரெண்டாவது நாங்க சொல்லுவோம் பங்கீட்டு வலு பிணைப்பு. அப்ப எழுதி வச்சுக்கோங்க தேவையான ஆட்கள், ஏன்னா இது வரைக்கும் நாங்க படிச்சது இல்லையே பங்கீட்டு வலு பிணைப்பு. அப்ப ரசாயன பிணைப்புகள் அப்படின்றது பொதுவா ரெண்டு மூலகங்களுக்கு இடையிலான பிணைப்பு. அந்த பிணைப்பை ரெண்டு வகைப்படுத்துவோம். ஒன்று அயன் பிணைப்பு, அடுத்தது நாங்க சொல்லுவோம் பங்கீட்டு வலு பிணைப்பு அப்படின்னு சொல்லுவோம். அயன் பிணைப்புன்னா உங்களுக்கு தெரியும், அயன்கள் அதாவது நேரேற்றமுடைய அயன்களும் மறையேற்றமுடைய அயன்களும் ஒன்றா சேர்றது. உதாரணத்துக்கு இந்த அலுமினியம் 3+ பிளஸ் நேரேற்றம் ஓ ரைட், இங்க அதை சொல்லல, தான் நான் வேற ஒரு உதாரணம் எடுக்கிறேன். மேக்னீசியம் 2+ O 2-, இது ஒரு பிளஸ் இது ஒரு மைனஸ். கற்றயனும் அனயனும் சேர்ந்து உருவாகிற நேரம் அங்க தோன்றுற பிணைப்பு நாங்க சொல்லுவோம் அயன் பிணைப்பு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இங்க அயன் பிணைப்பு சம்பந்தமா நாங்க பார்க்க போறது இல்லை, சரியா? யாரு சம்பந்தமா பார்க்க போறோம் அப்படின்னால் பங்கீட்டு வலு பிணைப்பு சம்பந்தமா பார்க்க போறோம். அது என்னது பங்கீட்டு வலு பிணைப்பு அப்படின்னால் சிம்பிளா விளங்கிக்கோங்க. பங்கிடும் இலத்திரன்களை என்ன செய்யும்? பங்கிடும். நாங்க சொன்னோம் இல்லையா, ஆவர்த்தன அட்டவணையில 8 கூட்டங்கள் இருக்கு. அதுல 8வது கூட்ட மூலகங்கள் கொஞ்சம் செலிபிரிட்டி, கொஞ்சம் கெத்தானாக்கள், அப்படிதானே? மிச்ச 7 பேரும் அப்படி இல்லை. அந்த மிச்ச 7 கூட்டங்களுமே 17 பேரும் 7 கூட்டங்கள், அந்த மிச்ச 17 பேரும் என்ன நினைப்பாங்க அப்படின்னா நானும் அந்த 8வது கூட்டம் மாதிரி ஆகணும்னு நினைப்பாங்க. அதுக்காக சும்மா இருப்பாங்களா? இல்லை, இலத்திரன்களை இழப்பாங்க. அதே மாதிரி இலத்திரன்களை ஏற்பாங்க. இலத்திரன்களை இழக்கிறாக்களை கற்றை என்று சொன்னோம், இலத்திரனை ஏற்கிறாக்களை அணையன்கள் மறை அயன்கள் என்று சொன்னோம். மூணாவது ஒரு வார்த்தை சொன்னோம் அங்க, என்னது? இலத்திரன்களை பங்கிடும் அப்படின்ற கதை சொன்னோம். சொன்னோமா இல்லையா? சொன்னோம். அதை புறவைக்கு பார்ப்போம்னு சொன்னோமா? அந்த புறவைக்கு தான் இப்ப ஓகே, அந்த டைம் தான் இப்ப படிக்க போறோம், சரிதானே? ரைட். அந்த பங்கீட்டு வலு பங்கிடுதல் சம்பந்தமா தான் படிக்க போறோம். அப்ப நாங்க சொன்னோம் ஏனைய 17 மூலகங்களும் அந்த சடத்துவ நிலையை அடையிறதுக்கு, அந்த மாதிரி செலிபிரிட்டி ஆகிறதுக்கு இலத்திரனை இழக்கும்னு சொன்னோம். அது கற்றையனா மாறும். இலத்திரனை ஏற்கும்னு சொன்னோம், அது அணையனா மாறும். இலத்திரனை பங்கிடும் அப்படின்னு சொன்னோம். விளங்குதா? ரைட். இந்த பங்கிடுதல் சம்பந்தமா தான் படிக்க போறோம். பங்கீட்டு வலு பிணைப்பு அப்படின்றது ரெண்டு பேர் வருவாங்க, சரியா? ரெண்டு பேர் என்ன செய்வாங்கண்டா, இந்தாங்க ஏண்டியே நான் தாரேன், உங்களுடைய நீங்க எங்கன வைங்க, ரெண்டு பேரும் என்ன செய்வோம், அப்ப ரெண்டு பேருக்கும் சொந்தம் தானே, ரெண்டு பேரும் சேர்ந்து இருப்போம் சந்தோஷமா. அந்த மாதிரி தான் சிம்பிள் கான்செப்ட் வந்து அதுதான். இப்ப சடத்துவ நிலையை ஏன் அடையணும்? செலிபிரிட்டி ஆகிறதுக்கு, விளங்குதா? சந்தோஷமாகிறதுக்கு. ஸோ இங்கேயும் ஒரு மூலகம் தண்டை இலத்திரனை முன்னுக்கு வைக்கும், மற்ற மூலகம் அவருடைய இலத்திரனை முன்னுக்கு வைப்பாரு. இந்த ரெண்டு இலத்திரன் இப்ப இருக்கும் இல்லையா, நடுவுல இருக்கும் இல்லையா இந்த இலத்திரன், இது ரெண்டு பேருக்கும் சொந்தம். இதனால ஏற்படுற பிணைப்பை பங்கீட்டு வலு பிணைப்பு அப்படின்னு சொல்லுவோம். பங்கீட்டுறதால ஏற்படுற பிணைப்பு தானே. ஸோ பங்கீட்டு வலு பிணைப்பு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இங்கே நாங்கள் பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்றால் பங்கீட்டு வலு பிணைப்பு. என்னது அப்போ சொல்லுவீங்க? அணுக்களுக்கிடையே, எப்படி சொல்லுவீங்க? அணுக்களுக்கிடையே இலத்திரன்களை பங்கிடுவதன் மூலம் உருவாகும் பிணைப்பு பங்கீட்டு வலு பிணைப்பு அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, அணுக்களுக்கிடையே இலத்திரன்களை பங்கிடுவதன் மூலம் உருவாகும் பிணைப்பு பங்கீட்டு வலு பிணைப்பு அப்படின்னு சொல்லுவோம். சரிதானே? ரைட். அப்ப எழுதி கொள்ளுங்க. இலத்திரன்கள் இப்படி எழுதிக்கோங்க, இப்படி எழுதிக்கோங்க. அணுக்களிடையே, அணுக்களிடையே எழுதிக்கோங்க எல்லாரும். அணுக்களிடையே இலத்திரன்களை, அணுக்களிடையே இலத்திரன்களை பங்கிடுவதன் மூலம் உருவாகும் பிணைப்பாகும், உருவாகும் பிணைப்பாகும். இது வரைவிலக்கணம் இல்லை. வரைவிலக்கணம் பெரிய கஷ்டமும் இல்லை. வரைவிலக்கணம் எப்படி வரும்? ரெண்டு அணுக்கள் இடையே இலத்திரன்களை பங்கிடுறதால ஏற்படுற பிணைப்பு. சரியா? கவனிச்சுக்கோங்க. வரைவிலக்கணம் எல்லாம் அவ்வளோ பெருசாக தேவையில்லை எங்களுக்கு. அந்த வரைகிற அந்த ஸ்ட்ரக்சர் வரையும் இல்லையா லூயிஸ்ட, அது வரைய வந்துச்சுன்றாலே போதும். சரியா? ரைட், கவனிச்சுக்கோங்களேன். இப்போ பங்கீட்டு வலு பிணைப்புண்டா சிம்பிளான ஐடியா என்னது? இலத்திரன்களை ரெண்டு பேர் தமக்கிடையே என்ன செய்வாங்க? பங்கிட்டு கொள்வாங்க. இப்போ சாதாரணமான லைஃப் எடுத்தாலும் நாங்கள் அப்படி தானே. இப்போ ஒருத்தர் வந்து எங்களுக்கு சரியான மாதிரி நல்ல க்ளோஸான ஃப்ரெண்டு அப்படின்னா என்ன மீனிங்? நாங்கள் எங்கள்கிட்ட இருந்து ஏதாவது ஒன்று கொடுத்துருப்போம். சரியா? இப்போ உதாரணத்துக்கு அவன் கஷ்டமாக இருக்கிற நேரம் நாங்கள் வந்து என்ன செஞ்சுருப்போம்? எங்களோட ஒரு லவ் என்ன ஒரு அன்பு ஒன்று கொடுத்துருப்போம். சரியா? அல்லது ஒரு நம்பிக்கையான வார்த்தைகளை கொடுத்துருப்போம். சரியா? அந்த நம்பிக்கையான வார்த்தைகள் அவருக்கு வந்து ஒரு ஒரு பெஸ்ட் மெடிசினாக இருந்து அப்புறம் அவர் விளங்கிக் கொள்வார். அடே, நான் இப்படி ஒரு கஷ்டத்தில் இருக்கிற நேரம் இவன் இந்த மாதிரி சொன்னதால அந்த கஷ்டத்துல இருந்து நான் என்ன செஞ்சுட்டேன், மீண்டு வந்துட்டேன். விளங்குதா? அப்போ அந்த வார்த்தைகள் தான் அவருக்கு அவ்வளோ பவர்ஃபுல் ஒரு மோட்டிவேஷனாக இருந்திருக்கு. அப்படின்ற சந்தர்ப்பத்தில் நீங்கள் அதை கொடுத்ததால தான் அவர் வந்து இன்னும் உங்களோட என்ன செஞ்சிருப்பாரு, நான் இன்னும் இவனோட இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு அழகான ஒரு பாண்ட் ஒன்றை கிரியேட் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இன்னும் வேற லெவலுக்கு போயிருக்கும். விளங்குதா? ஸோ ஒரு பாண்ட் ஒன்று உருவாகணும், பிணைப்பு ஒன்று உருவாகணும்டா கட்டாயம் எங்கள்கிட்ட இருந்து ஒரு விஷயம் போகணும், அவங்கள்ட்ட இருந்தும் ஒரு விஷயம் ஒன்று வரணும். அது யாராக இருந்தாலும் சரி, பேரண்ட்ஸாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, அதுக்கு மேலே யாராக இருந்தாலும் சரி. சரியா? ஸோ ரெண்டு பேருக்கு இடையில அந்த பொண்ட் ஒன்று உருவாகணும்டா கட்டாயம் இங்கேருந்து ஒன்று போகணும், அங்கேருந்து ஒன்று வரணும். சரியா? இந்த அணுக்களுக்கு இடையிலையும் நடக்கிறது அப்படித்தான். நான் சும்மா நார்மலாக எனக்கு என்ன நோக்கம் என்ன தெரியுமா? என்ன நோக்கம் உங்களுக்கு லூயிஸ் கட்டமைப்பை வரைய வைக்கணும். சரியா? ரைட், கவனிச்சுக்கோங்க. நான் ஒரு ஷார்ட் நோட் ஒன்று சொல்லி தந்தேன். இந்த ஆவர்த்தன அட்டவணையில் ஒரு பாக்ஸ் ரெண்டு போட்டு அந்த பாக்ஸ் உள்ளுக்கு இருக்கிறாக்கள் உருவாக்குற பிணைப்பெல்லாம் அயன் பிணைப்பு, மத்தாக்கள் எல்லாம் உருவாக்குற பிணைப்பு பங்கீட்டு வலு பிணைப்பு. பார்க்கலான்ட்டு அந்த வீடியோவை போயிட்டு பார்த்துக்கோங்க. ரைட்டா? இன்னைக்கு நான் ஒரு சில பங்கீட்டு வலு மூலகங்களோட ஸ்ட்ரக்சரை வரைய போகிறோம். சரிதானே? ரைட், நாங்கள் முதலாவது வரைவோம் யாருடா அப்படின்னு சொன்னால், முதலாவது வரைவோம். ரைட், பங்கீட்டு வலு பிணைப்பு, பங்கீட்டு வலு பிணைப்பு. சரியா? ரைட். முதலாவது நாங்கள் வரைவோம். ஃபர்ஸ்ட்ல எங்களுக்கு ஈஸியானதை வரைவோமே, Cl2 டே வரைவோம். சரியா? சிம்பிள், Cl2. இப்போ நான் இது வரைகிறதுக்கு இப்போ சொல்லி தரல, நான் உங்களுக்கு அந்த எப்படி பங்கிடுது அந்த கதைகளை சொல்லித்தரேன். சும்மா கேட்டுக்கோங்க, இன்ட்ரெஸ்டான பகுதி. சரியா? இப்போ ஒரு Cl எடுத்துக்கோங்க. இப்போ இங்கே எத்தனை Cl இருக்கு? 2 Cl சேர்ந்து Cl2 அப்படின்ற ஒரு கேஸை உருவாக்கி இருக்கு. இது ஒரு Cl. இப்போ Cl அப்படின்னா 17 அணுவெண். அப்போ 2 8 7ன்னு வரும். இறுதி ஓட்டில் எத்தனை இலத்திரன் இருக்கும்? 7 இலத்திரன். இந்த 2 4 6 7. இப்போ இன்னும் ஒரு Cl இருக்கும். சரியா? இப்போ இவரும் 17 தானே. அப்போ இறுதி ஓட்டில் 7 2 4 6. இப்படி இருக்கு, இப்படி வரைகிறேன், ஈஸிக்காக இப்படி வரைகிறேன். சரியா? இப்போ விளங்குதா? ரைட். இப்போ நாங்கள் ஆல்ரெடி படிச்சிருக்கிறோம் சடத்துவ நிலை, அதாவது சடத்துவ நிலை அடைகிறதுக்காக மூலகங்கள் இலத்திரனை இழக்கும். கடைசி சக்தி மட்டத்தில் இருக்கிற இலத்திரனை தானே இழக்கும். ஒரு சில மூலகங்கள் இலத்திரனை ஏற்கும், கடைசி சக்தி மட்டத்துக்கு தான் ஏற்கும். இங்கேயும் அதே மாதிரி தான் கடைசி சக்தி மட்டத்தில் இருக்கிறாக்களை தான் பங்கிடுவாங்க. சரியா? நான் சொல்றதை தெளிவாக விளங்கிக்கோங்க, தெளிவாக விளங்கிக்கோங்க. இப்போ பாருங்க, Cl இவருடைய இறுதி ஓட்டில் எத்தனை இருக்குது? 7 இருக்குது. ஒரு Cl மட்டும் பாருங்க, இறுதி ஓட்டில் எத்தனை இருக்குது? 7 இருக்குது. சந்தோஷமா இருப்பாரா? சந்தோஷமா இருக்க மாட்டார். சந்தோஷமா இருக்க மாட்டாரு. ஏன்? 8 இருக்கணும், 7 இருக்கு. யோசிச்சுட்டு இருப்பார், அட்டே ஒரு இலத்திரன் மிஸ் ஆகுது, யாரும் எனக்கு தாரத்துக்கும் இல்லை. முதண்ட எப்படி சோடியம் வந்து தருவாரு, அப்படித்தானே? சோடியம் வந்து இலத்திரன் வானாண்டு தரும், NaCl உப்பு உருவாகும், அப்படித்தானே? இங்கே என்ன சோடியம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், யாரும் இல்லை, யாருமே இல்லை, Cl மட்டும்தான் இருக்குது. ரைட்டா? இப்போ யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு, அட்டே யாருமே இலத்திரன் ஒன்று தாரத்துக்கு இல்லை, ஒரு இலத்திரன் தான் நானும் செலிபிரிட்டி தானேன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிற சந்தர்ப்பத்தில் இது சரிப்பட்டு வராதுன்னு யோசிக்கும். விளங்குதா? இது சரிப்பட்டு வராது. சோடியம் வர மாதிரியும் இல்லை, சோடியம் என்ன ஏமாத்திட்டான். சரியா? பொட்டாசியம் வர மாதிரியும் இல்லை, பொட்டாசியம் வந்திருந்தா KCl சரி மாறி இருப்பேன், அவனும் என்னை ஏமாத்திட்டான். லித்தியம், மேக்னீசியம், அலுமினியம் எவனும் வர மாதிரி இல்லை. ஸோ என்ன செய்வோம்? இப்படி இருந்தால் செலிபிரிட்டி ஆக இயலாது, அப்படிதானே? இப்படி இருந்தால் செலிபிரிட்டி ஆக இயலாது. ஸோ இந்த Cl என்ன செய்யும் அப்படின்னா, நான் சொல்கிற கதையை விளங்கிக் கொள்ளுமே, ஜோக்குக்கு சொல்லலை, விளங்கிக் கொள்ளணும். இதுக்கிட்ட எத்தனை இல்லையோ அதை தூக்கி முன்னுக்கு வைக்கும். யாராவது வா, ஒருத்தன் வந்து ஓண்டையவை ரெண்டு பேரும் பிணைப்பு உருவாக்குவோம். சரியா? அந்த அலுமினியம் அந்த உலோகங்களை விட்டு போட்டுரும். வரல தானே, நான் ஒரு இலத்திரன் இல்லாமல் இருக்கிறேன், வரல தானே, உலோகங்கள் வரல, அலுமினியமோ மேக்னீசியமோ லித்தியமோ வரல. அப்ப திரும்ப என்னத்துக்கு உலோகம் எனக்கு தேவையில்ல. சரியா? என்ன செய்யும்டா, நான் சொல்ற இந்த பாயிண்ட் ஆக முக்கியமான பாயிண்ட். எத்தனை இலத்திரன்கள் இல்லையோ அது வரக்காட்டியும் என்ன செய்யாது, வெயிட் பண்ணாது. எத்தனை இல்லையோ அத்தனையை தூக்கி முன்னுக்கு வைக்கும். திரும்பவும் சொல்றேன் கேட்டுக்கோங்க. எத்தனை இலத்திரன் தனக்கிட்ட இல்லையோ அது வரக்காட்டியும் வெயிட் பண்ணாது. எத்தனை இல்லையோ அத்தனையை தூக்கி முன்னுக்கு வைக்கும். கவனிச்சுக்கோங்க, அப்ளை பண்ணுவோம். இறுதி ஓட்டில் எத்தனை இருக்குது? 7.
இன்னொன்று வரக்காட்டி வெயிட் பண்ணுமா? யாராவது வரக்காட்டி வெயிட் பண்ணுமா? வெயிட் பண்ணாது. எத்தனை இல்லையோ அத்தனையை தூக்கி முன்னுக்கு வைக்கும். எத்தனை இல்லை இதுக்கு? இன்னும் ஒன்று தான் இல்லை. அந்த ஒன்றை தூக்கி என்ன செய்யும்டா? முன்னுக்கு வைக்கும். கவனிச்சுக்கோங்க. நான் இதை அழிச்சிட்டு இன்னொரு கலர்ல வரைஞ்சேன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக விளங்கும். 7. இந்தா எத்தனை இல்லை? ஒன்று இல்லை. வரக்காட்டி வெயிட் பண்ணாது. ரைட். எத்தனை இல்லையோ அத்தனையை தூக்கி என்ன செய்யும்? முன்னுக்கு வைக்கும். அவரோட ஒன்றை தூக்கி என்ன செய்வார் அப்படின்றால் முன்னுக்கு வைப்பார். அந்த இங்கே இருந்துச்சு தானே ஆல்ரெடி, அதை தூக்கி நடுவுல வச்சிருக்கு. இப்போ நடுவுலண்டா கையை இப்படி நீட்டி வச்சுக்கிட்டு இருக்கி. சரியா? இந்த மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கு ஒரு இலத்திரன். யாராவது வந்தீங்கன்னா உங்களோட இலத்திரனையும் வைங்க, என்ன செய்வோம்? இதாய்க்கொள்ளும். இப்போ பாருங்க, Cl2ண்டா உங்களுக்கு தெரியும் 2 Cl வரப்போகுது அப்படின்னு சொல்லி. இப்போ ஒரு Cl சரி, இப்போ மற்ற Clக்கு வருவோம். இந்த ரெட் கலர்ல இருக்கிற Cl சரியா? ரெட் கலர்ல இருக்கிற Clக்கு வருவோம். இப்போ இந்த Clக்கும் இறுதி ஓட்டில் 2 4 6 7 நினச்சிக்கிட்டு இருக்கும். என்னடா இறுதி ஓட்டில் 7 தான் இருக்குது, இன்னொரு ஆள் தேவைப்படுது, அப்படித்தானே? இன்னொரு ஆள் தேவைப்படுது, என்ன செய்வோம்? யாரும் வார மாதிரி இல்லை, உலோகங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இல்லை, இப்போ என்ன செய்யறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிற சந்தர்ப்பத்தில் யோசிக்கும், இதுக்கு மேலே வெயிட் பண்ணி சரி வராது. நான் இங்கே சொன்ன பாயிண்ட்டை ஞாபகப்படுத்துங்க. ஆரை இலத்திரன்கள் வரக்காட்டி என்ன செய்யாது? வெயிட் பண்ணாது. விளங்குதா? எத்தனை இல்லையோ அத்தனை தூக்கி என்ன செய்யும்? முன்னுக்கு வைக்கும். கவனிச்சுக்கோங்க. இதுக்கும் எத்தனை தேவை? ஒன்று தேவை. அது வரக்காட்டியும் வெயிட் பண்ணாது. திரும்ப திரும்ப சொல்றேன், எத்தனை இல்லையோ அத்தனையை தூக்கி முன்னுக்கு வைக்கும். ஒன்று தானே இல்லை, ஸோ இங்க இருக்கிற ஒன்றை தூக்கி முன்னுக்கு வைக்கும். அப்ப இந்த சிஎல் வச்ச இடத்துல இவரும் வைப்பாங்க. விளங்குதா? இந்த ப்ளூ கலர் சிஎல் என்ன செய்யும் அப்படின்னா ஒரு இலத்திரனை முன்னுக்கு வச்சிருக்கும். ரெட் கலர் என்ன செய்வாரு? இந்த சைட்ல வந்து தண்டை ஒரு இலத்திரனை வைப்பார். இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து கொள்வாங்க. பிணைப்பு உருவாயிருச்சா? பிணைப்பு உருவாயிருச்சா? உருவாயிருச்சு. பிணைப்பு என்ன செஞ்சாச்சு? உருவாயிருச்சு. இப்ப இது ரெண்டு பேரும் சேர்ந்துரும். இது ரெண்டு பேரும் சேர்ந்துரும். சேர்ந்து என்னவா மாறும்? Cl2 கேஸா மாறும். என்னவா மாறும்? Cl2 கேஸா மாறும். இப்ப பாருங்க, ஏன்டா இப்படி பங்கிட்டாங்க? என்ன ரீசனுக்காக பங்கிட்டாங்க? ஏன் இலத்திரன் இழந்தாங்க? ஏன் இலத்திரன் ஏற்றாங்க? ஏன் பங்கிடுறாங்க? அந்த எட்டாவது கூட்டம் மாதிரி சடத்துவ நிலை அடையிறதுக்கு பார்க்கணுமா இல்லையா? சடத்துவ நிலை அடைஞ்சுட்டாங்களா, சந்தோஷமாயிட்டாங்களான்னு பார்க்கணும். எப்படி பார்க்கறது? 8 இருந்தா சடத்துவ நிலை. இந்த சிஎல்க்கு பாருங்க, இந்த சிஎல்க்கு மட்டும் 1 2 3 4 5 6 7 8. அப்ப இந்த சிஎல் சந்தோஷம். 1 2 3 4 5 6 7 8. இந்த சிஎலும் சந்தோஷம். ரெண்டு பேரும் சந்தோஷம். சந்தோஷமா வாழ்க்கை ஃபுல்லா அந்த சிஎல் சிஎல் சேர்ந்து என்ன செய்யும்? வாழ்ந்து கொண்டு இருக்கும். இப்ப இந்த ரெண்டு பேருக்கும் இடையில உருவாகி இருக்கிற இந்த பிணைப்பை நாங்க சொல்லுவோம் என்னன்னு சொல்லி பங்கீட்டு உள்ள பிணைப்புன்னு சொல்லுவோம். எதால வந்துச்சு இந்த பிணைப்பு? இவர் பங்கிட்டார், இவரும் பங்கிட்டார். பங்கிட்டுறதால வந்த பிணைப்பு. விளங்குதா? ரெண்டு பேரும் மனசு வச்சு இலத்திரன்களை முன்னுக்கு வச்சாங்க. அந்த பங்கிட்டுறதால வந்த பிணைப்பு தான் பங்கீட்டு உள்ள பிணைப்பு. சரியா? ரைட். அடுத்த முக்கியமான பாயிண்ட், ரெண்டு இலத்திரன்கள் சேர்ந்துச்சுண்டா எத்தனை பிணைப்பு உருவாக்கும் அப்படின்னால் ஒரு இந்த மாதிரி ஒரு பிணைப்பு அப்படின்னா ஒரு கோடு ஒன்று உருவாக்கும். சரியா? அப்போ ஒரு கோடுக்கு எத்தனை இலத்திரன் இருக்குது? 2. அப்படி வரைஞ்சு பார்ப்போமே.
Cl ப்ளூலேயே வரைகிறேன். அந்த Cl பேலன்ஸாக இருக்கிறத இங்கிட்டு வரைங்க, 2 4 6. மற்ற ரெட் கலர் Cl 2 4 6. சரியா? நடுவில் எத்தனை இலத்திரன்? 2. 2 இலத்திரன் எத்தனை கோடு போடணும்? ஒரு கோடு போட்டாச்சு. விளங்குதா? விளங்குதா சொல்றது? ரைட். இப்போ பாருங்க, இப்போ பார்த்துக்கோங்க. நான் இங்கே வரைஞ்சிருக்கிறேன் இல்லையா? இங்கே வரைஞ்சதுல இதைத்தான் நாங்கள் சொல்லுவோம் லூயிஸ்ட கட்டமைப்பு. லூயிஸ்ட கட்டமைப்புண்டா நடுவில் இப்படி பாண்ட் ஒன்று பிணை போண்டு இருக்கி அப்படின்றத போட்டு கோடு ஒன்று போட்டு காட்டணும். இந்த லூயிஸ்ட கட்டமைப்பு. இங்கே புல்லடிக்கு பதிலாக புள்ளி யூஸ் பண்ணலாம். சரியா? ரைட். இது என்ன அப்படின்னு சொன்னால் இது வந்து இது ஒரு கட்டமைப்பு இல்லை. ரைட், நான் அது பொறைக்கு வரேன். இதுதான் என்னது? லூயிஸ்ட கட்டமைப்பு. இதுதான் Cl2க்கு இடையிலான கட்டமைப்பு. விளங்கிச்சா? விளங்கிச்சா? விளங்கலாண்டா இந்த வீடியோ திரும்ப ரீவைண்ட் பண்ணி பாருங்க. சரியா? ஆக தெளிவாக சொல்லி தந்திருக்கிறேன். இது விளங்கலாண்டா அடுத்த உதாரணம் கட்டாயம் என்ன செய்யும்? விளங்கும். சரியா? ரைட். இதை ஃபுல்லாக வரைஞ்சுக்கோங்க பாப்போம். ஃபுல்லாக வரைஞ்சுக்கோங்க.